இந்த கதை வந்து எங்கேருந்து இந்த டைரக்டர் சுட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாருக்கும் தெரியும். 35 வருஷத்துக்கு முன்னாடி ராஜ்கிரண் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த என் ராசாவின் மனசிலே அப்படிங்கிற படத்தை தான் அப்படியே உல்டா பண்ணி எடுத்திருக்காரு. இதில் ராஜ்கிரண் நடிச்சிருக்காருங்கிறது தான் மிகப்பெரிய விசேஷங்க. இந்த மாமன் படத்தில் ராஜ்கிரண் எல்லா அவருடைய முதல் 3 படங்களிலுமே பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி பேச்சை கேட்காம என்ன பிரச்சனைகள் வந்தது, என்ன ஆனோம் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக நீரோடை மாதிரி சொல்லியிருப்பார். அதனால் அவருடைய படங்கள் எல்லாம் வெற்றி பெற்றது. அவருக்கு துணையாக இளையராஜாவும் இருந்தார். இது தெரியாமல் இந்த டைரக்டரு அவருடைய படத்தை ஒன்று Soori கதை எழுதியிருக்கிறதால Soori அந்த படத்தை சுட்டு எழுதிட்டாரா என்னன்னு தெரில. அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே மாற்றி எடுத்திருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கூட பார்ப்பவர்கள் மனதை ஒட்டவில்லை, மனதில் ஒட்டவில்லை, மனதில் நிற்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும்.